அண்ணா நப்பாயிர பரதேசி அல்லிடா, நப்பாயிர பரதேசி அல்லிடா.
தங்கா அழவாதா
உங்களுக்கு நான் அண்ணா இல்லடா அப்பாயி, எனக்கு தம்பி இல்லடா அப்பாயி. எங்க அப்பா எங்களுக்கு கல்லடிக்கு வீடு கட்டியா எப்பா, நீக்கு நாளடுக்கு மெத்த கட்டியா. இப்ப அந்த நாளடுக்கு மெத்தையில
நீ எடு.
எங்களுக்கு கரடி
எடு அப்படியே
ஏன்
படுத்திருந்தா கருநாக
எடு. கை நோவு.
எப்பா எப்பா நான் அல்ல இல்ல பொண்ணு, அப்பா
கேமரா மறைக்கிற.
சித்தி ஆன் பண்ணா அப்படியே அப்படியே பிடிச்சி ஆன்னு பார்க்குறோம்.
பத்து இல்லாத பொண்ணு. இந்த கள்ளி கொலை கேட்டியா இந்த கரடி தலை சாயா அந்த கருவுனாக கண்ணீர் விடுண்டா.
ஏந்திரா இப்படி உக்காந்துருக்கா.
எங்கப்பா எங்களுக்கு முன்னாடிக்கு வீடு கட்டியா, எங்கப்பா எங்களுக்கு
நல்லா இருக்குதா சேரு?
ஆ
மூணாருக்கு மெத்த கட்டியா.
கிட்ட உட்காந்து
உயிர் பிரியலாண்ணா அண்ணா.
என்ன
அண்ணா, அப்பாவோட இங்க மூணா பிரிஞ்சுட்டேண்ணா, இங்க மூணா பிரிஞ்சுட்டேன்
ரெண்டு முடி கூட தெரியுது. அதுதான் சொன்னேன், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தள்ளி நீ தள்ளி உட்காரு, நீ தள்ளி உட்காரு.
அண்ணா. உன் சொத்து பத்துக்கு நான் ஏடா, உன் தோட்ட திறக்கு நான் ஏடா, நீ தங்கச்சியா நீ வருஷத்துல வந்து எனக்கு ஒரு அடி பார்த்தாலும் போதும்டா, எனக்கு போதும்டா.
ஏந்திரி ஏந்திரி.
ஏன்னா எனக்கு எதுவும் வேணாண்ணா, தங்காடி மாமான்னு சொன்ன எனக்கு போதும்ண்ணா. என்னை நீ ஏறு எடுத்து பார்த்தாலே
சாப்டர் எங்கள் மின்னல் ஒளி எங்கே இருக்குது?
இந்த கள்ளி குறை இன்னைக்கு மலை போல கரைஞ்சிடுடா, கரைஞ்சிடுடா.
மின்னல்.
நல்லா தெரியுது.
அண்ணா அண்ணா அந்த பாத்தி பேருக்கு என்ன தந்து அந்த காந்தி பேருக்கு என்ன தந்து பட்ட காயம் போதும் அண்ணா, போதும் அண்ணா.
தங்கா தங்கா
அந்த அர்ஜுனுக்கு பாவி எனக்கு தந்து நான் பட்ட துன்பமெல்லாம் போதும் அண்ணா.
தங்கா தங்கா மின்னலொளி, உனக்கு வந்த கூரைகள் என்ன?
அண்ணா அண்ணா
நீ ஆசைப்பட்ட வார்த்தனே அர்ஜுன பெருமானை திருமணம் செய்து வைத்தேன்.
ஆமா
நல்ல ஒரு சந்தோஷமாக வாழ்ந்து இன்றைய நாளிலே அழுத கண்ணீர் சிந்தையுமாக கண்ணீருக்கு மூலியமாக அர்ஜுன பெருமானை திருமணம் செய்தனா என்ன சுகத்தை கண்டேன் அப்படின்னு என்ன நடந்தது, ஏது நடந்தது தெளிவாக ஒரு அண்ணங்கிட்ட.
அண்ணா அண்ணா, உங்கள் உலகத்தையே காக்கக்கூடிய பரம்பொருள் நீங்கள். உங்களுக்கு தெரியாம என்னன்னா இருக்கும் அண்ணா?
தங்கா, உண்மைதான்.
அண்ணா.
இந்த உலகத்தை இஷ்டத்தை காத்து துஷ்டத்தை அழிக்கும் ஸ்ரீ நமோ நாராயண மூர்த்தி நான். உலகத்திலே எப்போதெல்லாம் அதர்மம் தலைவிரித்து ஆடுகின்றதோ அப்போது தர்மத்தை நிலைநாட்டவே எம் அவதார புருஷனாக வந்திருக்கிறேன். இன்று நாளிலே உன்னுடைய வீட்டுக்கு அர்ஜுன பெருமான் வந்தார். நீயும் பூஜை செய்து கொண்டிருந்தாய். பூஜைக்கு குந்தகம் ஏற்படுத்தி அந்த பூஜையை கலைத்து உன்னை சேர முற்பட்ட நேரத்தில் பிடித்து தள்ளி இருக்கின்றாய்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
துத்தியாவரண கம்பத்தில் அடிபட்டு 32 அடிகள் ஒரு அழகு குறைந்து விட்டது. நான் காரணத்தினாலே இனி முதற் கொண்டு அர்ஜுனன்ற உருவத்தோடு உன் வீட்டுக்கு வரமாட்டேன். இது எங்க மாமா பகவான் மீது சத்தியம் அப்படி சத்தியம் செய்துவிட்டு எங்கேயோ சென்று விட்டான் அர்ஜுனன்.
ஆமாண்ணா.
இதுதான் நடந்தது.
ஆமாண்ணா.
அவன் எப்படி சென்றானோ அத்தன்மை போல உன் வீடு வந்து சேருவான். இதற்கு அண்ணன் நான் உறுதி கொடுக்கிறேன். கவலையோடு சென்று வாமா வீட்டுக்கு. கவலைப்படாத.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
ஏய்.